ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீ கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயக்கீம் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ஆண்டாளருடைய திருப்பாவையின் மேன்மையை அனைவரும் அறிவோம். வேதமனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகின்ற திவ்ய பிரபந்தமாக இருக்கின்ற திருப்பாவை. திருப்பாவைக்கென பல பல வியாக்கியான உரைகள் பல ஆச்சாரியர்களாலே அருளி செய்யப்பட்டுள்ளன என்ற வைலட்சண்யத்தை உடைய பிரபந்தமாக இருக்கின்ற திருப்பாவை. அவற்றை, அதாவது திருப்பாவையின் அர்த்த விசேஷங்களை பல பெரியோர்கள் பல குழுமங்களிலே நன்கு விண்ணப்பித்து வருகின்றார்கள். செவிக்கினிய செஞ்சொற்களாக அருளி செய்யப்பட்டுள்ள வியாக்கியான ஸ்ரீ சுக்திகள். திருப்பாவை வியாக்கியானங்களோடு சேர்த்து பல பல கிரந்தங்கள் என்ன, பல பல ஆச்சாரிய புருஷர்கள் என்ன, இவர்களையும் சேர்த்து இந்த திருப்பாவையானது அனுபவிக்கப்படுகின்றது என்னால் இப்படிப்பட்ட வைபவத்தை உடையடாக இருக்கின்ற திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இதில் அடியேனுடைய சிறு முயற்சியாக திருப்பாவையிலே மாமுனிகள் என்ற தலைப்பிலே திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் விண்ணப்பிக்க ஓர் அவா. அதில் இன்றைய நாள் திருப்பாவையின் முதல் ஐந்து பாசுரங்களிலே மாமுனிகள். பாசுரம் ஒன்று, மார்கழித்திங்கள். மார்கழித்திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று அருளிச் செய்கின்றாள் ஆண்டாள். இந்த சந்திரனானது நிறைந்த இந்த பட்சத்திலே நமது மதியாகிற ஞானமும் நிறைவு பெற வேண்டாமோ? இந்த நாளும் எத்தகைய நாளாக இருக்கின்றது என்னால் கண்ணனோடு நம்மை சேர்த்து வைக்கின்ற நாளாக இருக்கின்றது. ஆகையால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நமக்கு நல்ல ஞானத்தையும் பக்தியையும் விளைவிக்கின்ற நாளாக இருக்கின்றது. அந்த பக்தியாலே கண்ணனை அடைய வைக்கும் நாளாக இருக்கின்றது என்ன மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ன கொண்டாடினாள் நாளின் விஷயத்தை ஆண்டாள் தான். மந்தமதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடும் நாள் என்று manavala Maamunigal திருவதரித்த நாளானது ஐப்பசி மூலம் ஆகும். ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரமாகும். ஆக மந்த மதிப்புவி மானிடர் தங்கள்னு இந்த மந்த மதி அப்படின்னா அஜ்ஞானம், ஞானமே ஏற்படாதவர்கள். எதை பற்றிய ஞானம்னா பகவானை பற்றியும் அவனது அடியார்களைப் பற்றியும் ஞானம் சிறிதுமற்றவர்கள். அப்படி மந்தமதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடும் நாள் என்ன அப்படிப்பட்ட அஜ்ஞானவாசிகளையும் கடைத்தேற்றுபவராக இருக்கின்ற மாமுனிகளது திருவதார நன்னாளாக இருக்கின்றது ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். அந்தமில் சீர் மணவாள முனிப்பரன் அபதாரம் செய்திடனால் அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் அதேனு நாளே என்று கொண்டாடப்படுகின்றது மாமுனியின் திருவதார நாளின் விசேஷமானது. அந்தமில் சீர் எல்லையற்ற திருக்கல்யாண குணங்களையுடைய மாமுனிகள் திருவதரித்த நாள் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். அப்படி மாமுனிகள் இந்த நாளிலே அவதரித்ததாலேயே அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் என்ன அந்த நாளுக்கு அப்படி சீர்மையானது, பெருமையானது, அழகானது சேர்ந்திருக்கின்ற வைபவத்தை உரைக்கின்றார்கள். அடுத்து பாசுரம் இரண்டு, வையத்து வாழ்வீர்கள். இதிலே பார்க்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி என்ன எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனங்கள் அருளிச் செய்கின்றாள் ஆண்டாள். அப்படி எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனங்கள் அருளி பாவை நோன்பு அனுஷ்டிக்கத் தொடங்கினார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். மாமேகம் சரணம் பிரஜ என பகவானே தன்னுடைய திருவடிகளையே தஞ்சமாகப் பற்றி உய்யும்படி உலகத்தாருக்கெல்லாம் அர்ஜுனன் முகமாக உபதேசித்து அருளினமை. மன்னுயிர்கால் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப்போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டல் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் என்ன மாமுனிகளுடைய திருவடித்தாமரைகளே உயர்ந்த கதியை அளிக்கும் விஷயமாகும். மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப்போதுகளை, அப்படி மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தமானது நமக்கு கிட்டிவிட்டால் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். இந்த அமானவன் வந்து நம்மை தொட்டு அழைத்துச் செல்லுகின்றான் இந்த விரஜாநதியிலிருந்து ஸ்ரீவைகுண்டத்திற்கு. ஆனால் அது வந்து ஒரு ஏதோ கடனுக்கேன் செய்யும்படி ஆயிடுமா அமானவனுக்கு? எப்பொழுது என்றால் மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தமானது ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் என்னும் மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தத்தின் மேன்மையானது உரைக்கப்படுகின்றது. அடுத்து பாசுரம் மூன்று, ஓங்கி உலகளந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி என்று அருளிச் செய்தாள் ஆண்டாள். எம்பெருமான் வாமனமூர்த்தியாகத் தோன்றி திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்தான். அப்படி அளந்து இந்திரன் இழந்த சொத்துக்களையெல்லாம் மீட்டுக் கொடுத்தான் என்று அந்த செயலுக்கு மங்களாசாசனங்கள் அருளிச் செய்தார்கள். அந்த செயலாலே தனக்கு ஒரு லாபத்தை பெற விழாமல் செய்து அருளினானே எம்பெருமான், அதுவே உத்தமமான குணம் என்பதாலே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று கொண்டாடினார்கள். தன்னை அழித்து கொண்டாவது பிறர்களை வாழ வைக்கின்ற உயர்ந்த குணம், ஆகையால் உத்தமன் என்று தெரிவித்து அவனுடைய திருநாமங்களை எல்லாம் பாடிக்கொண்டு இந்த பாவை நோன்பை அனுஷ்டிப்போம். அதனாலே நாட்டாருக்கு நல்ல செல்வங்கள் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் விளையட்டும், நமக்கும் கண்ணன் கிடைக்கட்டும் என்று அருளிச் செய்தார்கள்.
சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் அருளிய ஸ்ரீவசன பூஷணம் என்னும் உயர்ந்த கிரந்தம். அன்னபுகழ் முடும்பை அண்ணல் உலகாசிரியன் இன்னருளால் செய்தகலை யாவையிலும் முன்னில் திகழ்வசன பூஷணத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை புகழலை வார்த்தை மெய்யிப்போது என்ன மணவாள மாமுனிகள் வந்து அந்த ஸ்ரீவசன பூஷணம் என்னும் கிரந்தத்தின் மேன்மை அருளிச் செய்கின்றார். இந்த பிள்ளைலோகாச்சாரியர்கள் இந்த கிரந்தமான ஸ்ரீவசன பூஷணம் வந்து மற்ற கிரந்தங்களைக் காட்டிலும் உயர்ந்தது என்பது ஒரு புறம், அதற்கு மேற்பட்டு சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர்களை பதினெட்டு கிரந்தங்களிலே இந்த ஸ்ரீவசன பூஷணத்திற்கு இருக்கின்ற மேன்மை மற்ற கிரந்தங்களுக்கு இல்லை என்று தெரிவிக்கிறார். உன்னில் திகழ்வசன பூஷணத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை, அத்தோடு ஒன்றுக்கில்லை, ஒன்றுக்கு நிகரா இல்லை அப்படின்ற படிக்குன்னா எதனான அன்ன புகழ் முடம்பை அண்ணல் உலகாசிரியன் செய்த கலை யாவையிலும் இந்த பிள்ளைலோகாச்சாரியரை அருளி செய்த பதினெட்டு கிரந்தங்களிலே சீர்வசன பூஷணம் என்னும் அந்த ஸ்ரீவசன பூஷணத்துக்கு நிகரான மற்ற பதினேழு கிரந்தங்களும் இல்லை என்று தெரிவிக்கின்றார்கள். இதனால் அப்படிப்பட்ட மேன்மைனா ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்ற உயர்ந்த சாஸ்திரத்தை இந்த ஸ்ரீவசன பூஷணத்தின் இறுதி பிரகடனத்தாலே அருளி செய்தார் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார். இப்படி ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்கின்ற இந்த ஸ்ரீவசனபூஷணத்திலே காட்டப்பட்டுள்ள உயர்ந்த நெறி ஆறு வசனபூஷணத்தின் ஆழ்பொருள் எல்லாம் அறிவார் ஆறுது நூல் சொல் நேரில் அனுட்டிப்பார் ஓரொருவர் உண்டாகில் அத்தனை காணுள்ளமே எல்லாருக்கும் அண்டாததன்னோ வது என்று இந்த ஆச்சாரியனிடத்திலே அப்படிப்பட்ட பக்தி, பரம பக்தி. எப்படி மதுரகவியாழ்வார்ந்து தெய்வமற்றறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடித் திரிவனே என்றபடிக்கு நம்மாழ்வாரிடத்திலே அந்த பக்தியை செலுத்தினாரோ அது போன்று ஆச்சாரியனிடத்திலே பக்தி செலுத்துபவர்களிலே ஓரொருவர் உண்டாகில் அத்தனை காணுள்ளமே. அப்படி ஒருவர் இந்த சம்சார மண்டலத்திலே கிடைப்பார் என்றால் எல்லாருக்கும் அண்டாததன்னோவதன்னு அது அவ்வளவு எளிதான விஷயம் அல்லவே என்ன தெரிவிக்கின்றார் மணவாள மாமுனிகளே இந்த வசனபூஷணத்தில் காட்டப்பட்டுள்ள அந்த ஆறாவது பிரகரணமான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம்னு. ஆனால் இதற்கு வியாக்கியானம் செய்கையிலே அந்த ஓரொருவர் யாருன்னா மணவாள மாமுனிகளே என்று காண்பிக்கின்றார்கள் நம்முடைய பூர்வர்கள். ஆக அப்படிப்பட்ட உத்தமமான குணத்தை உடையவராக இருக்கின்றார் மணவாள மாமுனிகள். அடுத்து பாசுரம் நான்கு, ஆழிமழை கண்ணா. ஊழி முதல்வன் போல் என்று அருளிச் செய்தாள் ஆண்டாள். ஊழி முதல்வன் போல் உருவம் மெய் கருத்து. ஆ முதல்வன் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கே தலைவன், தர்சன பிரவர்த்தகர் என்று போற்றப்படுகின்ற எம்பெருமானாருடைய புனர் அவதாரமாகவே தோன்றியவர் மணவாள மாமுனிகள். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மகிழ்ந்து மாறு மார்கழி நீராட வேண்டும் என்று அருளிச் செய்தாளே ஆண்டாள். அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும், கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும் என்று எல்லோரும் வாழ்ச்சி பெறும்படியாக மணவாள மாமுனிகளுடைய திருவதாரமானது ஏற்பட்டது.
அடுத்து பாசுரம் ஐந்திலே மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரை மன்னு மைந்தன். அப்படி சீர்மையானது மாறாமல் இருப்பது, பகவத் சம்பந்தமானது மாறாமல் இருக்கின்ற தேசம் என்ற பெருமையை உடைய வடமதுரை, கண்ணனெம்பெருமான் திருவதரித்த வடமதுரை என்று பாடினாள் ஆண்டாள். அதனுடைய விசேஷத்தை சொல்லி ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் என்றபடிக்கு மன்னு புகழ் சேர் மணவாள மாமுனிவன் என்னே சிறப்பிக்கப்படுகின்றாரே மாமுனிகள். அப்படி மன்னு புகழ் என்பது புகழ் அத்தனையும் பொருந்தி இருப்பவர், மாறாத புகழை உடையவர். அப்படி மாறாத புகழ்னா பகவத் சம்பந்தம் மட்டும் அன்னி. அப்படி திருவரங்கநாதனே வந்து மாமுனிகளுக்கு இப்படிப்பட்ட தனியனை அருளி செய்துள்ளான் என்னால் அந்த திருவரங்கநாதனும் மாமுனிகளுக்கு சிஷ்யனாக இருந்தமை, பகவானே வந்து சிஷ்யனாக இருந்திருக்கின்றான் என்னால் அப்படி பகவத் சம்பந்தம் மாறாமல் அப்படிப்பட்ட மாமுனிகளது விசேஷமானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்னால் யதீந்திர பிரவணம் வந்தே என்ன எம்பெருமானாருடைய தயைக்கு பாத்திரமாக ஸ்ரீசைலர், அதாவது திருமலை ஆழ்வார் என்கின்ற அந்த திருவாய்மொழிப்பிள்ளை என்னும் ஆச்சாரியன் தயையை பெற்றவராக, அவருடைய தயையை பெற்ற சத்பாத்திரமாக திகழ்பவர் மணவாள மாமுனிகள். ஆக பகவத் சம்பந்தம் என்ன, பாகவத சம்பந்தம் என்ன, இரண்டாலும் மேன்மை பெற்றவர் மன்னு புகழ் மணவாள மாமுனிவன் என்று கொண்டாடப்பெறுகின்றார். இதுகொண்டு ஐந்து பாசுரங்களிலே மணவாள மாமுனிகளை அனுபவித்திருக்கின்றேன். இந்த அனுபவங்களிலே ஏற்பட்ட பிழைக்கு அடியனுடைய மந்த புத்தியே காரணம் என்று தெரிவித்துக் கொண்டு அவைகள் அனைத்தையும் க்ஷமித்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாள ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.